Welcome to Veeka's Lifestyle. கிராமத்து ஸ்டைலில் Chicken thanni kulambu வைக்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த Chicken thanni kulambu செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. 2 பட்டை, அன்னாசிப்பூ 2, கொஞ்சோண்டு சோம்பு அரை ஸ்பூனு, பிரிஞ்சி இலை, கல்பாசி இலை, கிராம்பு ஒரு 7 கிராம்பு, குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூனு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, மல்லித்தூள் 2 ஸ்பூன், கொஞ்சம் கொத்தமல்லி இலை, பெரிய பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தேங்காய் ஒரு அரை முடி தேங்காய் கூட வெறும் பச்சை வெங்காயம் மட்டும் வச்சு அரைச்சி வச்சுருக்கிறேன். 1 கிலோ சிக்கன் கழுவி வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். ஆன் பண்ணிட்டு ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுருவோம். குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனேவும் சோம்பு, அன்னாச்சிப்பூ, பட்டை, கிராம்பு, கல்பாசி, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு ஆனியனை கூட சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா ஆனியன் நல்லா வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். ஆனியன் கொஞ்சம் செவந்து வரவும். ஆனியன் செவந்து வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குவோம். 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கிறேன். இன்னும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். இப்போ 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா கிளறி விடுவோம். அடுத்து தக்காளி பழம் சேர்த்துக்குவோம். தக்காளி பழத்தை நல்லா கிளறி விடணும். தக்காளி பழமும் வெங்காயமும் வேகமாக வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா கிளறி விடுவோம்.
A few moments later.
தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வர முடிய நல்லா கிளறி விடணும்.
1 கிலோ சிக்கன் கழுவி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போ அதை இது கூட வந்து சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். இதை சிக்கன் கிளறி விடுறப்ப கொஞ்சம் அதுலேயும் கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வரும். இப்போ இந்த சிக்கன் கூட எடுத்து வச்சிருக்கிற இந்த குழம்பு மிளகாய் தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் எல்லாத்தையுமே இதில் நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இப்போ எல்லாம் போட்டு கிளறி விடணும். கொஞ்சம் லேசாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டுக்குவோம். நல்லா சிக்கனை நல்லா பெரட்டி விடணும். ஒரு சின்ன தேங்காய், அரை மூடி தேங்காய்க்கும் கொஞ்சம் பச்சை வெங்காயமும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ அதை கூட நம்ம ஊற்றிக்குவோம். இது கூட கலந்துட்டு இப்போ நல்லா குழம்ப கிளறி விடுவோம். கூட தண்ணி சேர்த்துக்கணும். கூட இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். குழம்பு நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா சூப்பராகவும் குழம்பு வாசனை அவ்வளோ இதாக இருக்குது, நல்லா இருக்குது. குழம்பு கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். கொதிச்சு வர்றப்ப குக்கர் மூடியை போட்டு மூடிடுவோம். அது மூடியை ஒரு தட்டு வச்சு மூடிடுவோம். அப்போ தான் வேகமாக கொதிச்சு வரும்.
A few minutes later.
இப்போ குக்கரில் குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ உப்பு செக் பண்ணிக்குவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாக சட்டுன்னு குழம்பு, இந்த குழம்பு சட்டுன்னு வச்சிடலாம். இப்பயே வாசனை பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடிடுவோம். இது ஒரு 5 சவுண்டு வந்தோடனே ஆஃப் பண்ணிடுவோம்.
12 seconds later.
இப்போ 5 விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ குக்கருக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம ரெஸ்ட் விட்டுட்டு அப்புறமா வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாவ், சூப்பராக இருக்குது குழம்பு. பார்க்கவே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Chicken thanni kulambu நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ இது கூட கொஞ்சம் நம்ம கொத்தமல்லி இலைகளை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ நல்லா சூப்பரான கிராமத்து ஸ்டைலில் செஞ்ச Chicken thanni kulambu ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா வாசனை ரொம்ப பயங்கர ரிச்சாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த குழம்பு வந்து இட்லி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இப்போ இந்த குழம்பு வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சூப்பர்பாக இருக்குது குழம்பு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த கிராமத்து ஸ்டைலில் செஞ்ச இந்த Chicken thanni kulambu உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள் குழம்பு எவ்வளவு தண்ணியாக இருக்குன்னு. ஆனால் குழம்பு தண்ணியாக இருக்கும் ரொம்ப, ஆனால் ரொம்ப அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் புது வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.